கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கண்ணீர் சிந்தும் மேகமானதே என் கையில் வந்த வேளை.
கண்ணீர் புகை குண்டு. இன்றைய நமது அறிவியல் பேசுபொருளானது கலவரங்களை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினரால் பயன்படுத்தப்படும் ஒரு விசித்திரமான வேதிப்பொருளான கண்ணீர் வாயு பற்றியது ஆகும். கண்ணீர் புகை என்கிற பெயர் கேட்டதும் நம் மனதில் ஒரு கேள்வி எழும். இது உண்மையில் வாயுவா? கண்ணீரை எப்படி வரவழைக்கின்றது? இந்த கேள்விகளுக்கு பதில் தரும் விதமாக இந்த சிறு அறிவியல் பயணத்தை தொடங்கலாம். கண்ணீர் வாயு என்றால் என்ன? கண்ணீர் வாயு என்பது உண்மையில் ஒரு வாயு அல்ல, அது ஒரு தூள் அல்லது திரவ வடிவமான வேதிப்பொருள், மிகச் சிறிய துகள்களாக காற்றில் தூவிவிடப்படும். chloro benzal malono nitrile எனப்படும் ஒரு வேதிப்பொருளே அதிகம் பயன்படுத்தப்படும் கண்ணீர் வாயுவாகும். கலவரங்கள் போராட்டங்களை கட்டுப்படுத்த, கூட்டத்தை சிதறச் செய்ய மற்றும் அச்சுறுத்தும் வகையில் இந்த கண்ணீர் புகையை பயன்படுத்துகின்றார்கள். இது ஒரு வகை நச்சு அல்ல, ஆனால் மனிதர்களை உடனடியாக பாதிக்கும் உணர்வுகளை உருவாக்குகின்றது. இது எப்படி வேலை செய்கின்றது என்பதை பார்ப்போம். கண்ணீர் வாயுவானது மனித உடலின் முகம், கண், மூக்கு மற்றும் மூச்சுக்குழாயின் உணர்வு இழைகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது மிகவும் குறுகிய நேரத்திலேயே கண்களில் எரிச்சல், கண்ணீர், மூக்கில் வலி மற்றும் நீர் வருதல், தொண்டையில் எரிச்சல், வாயுவை இழுத்து மூச்சு விட முடியாத நிலை, சில நேரங்களில் மயக்கம், வாந்தி போன்ற விளைவுகளையும் தருகின்றது. இனி இந்த கண்ணீர் புகையை எப்படி செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம். பொதுவாக இந்த கண்ணீர் புகை வேதிப்பொருளானது ஒரு குண்டு வடிவத்தில் தயாரிக்கப்பட்டு கண்ணீர் புகை குண்டு என அழைக்கப்படுகின்றது. இதில் உள்ள ரசாயனம் வெப்பத்தின் தாக்கத்தால் வெடிக்கிறது மற்றும் வாயுவாக காற்றில் கலந்து பரவுகின்றது. இந்த ரசாயனம் திறந்த பெரிய பகுதியை மிகவும் வேகமாக நிரப்பும் திறன் பெற்று இருக்கின்றது. இது மனிதர்களுக்கு அபாயமா? கண்ணீர் வாயு தற்காலிக வேதிப்பொருள் என்பதால் சில நிமிடங்களில் அதன் தாக்கம் குறைகின்றது. ஆனால் சிலருக்கு ஆஸ்துமா, இருதய நோய், சுவாச கோளாறுகள் இருந்தால் இது பிரதான பிரச்சனையாகவும் ஆபத்தாகவும் மாறக்கூடும். அதனால்தான் அவர்களுக்கு மருத்துவம் உடனடியாக வழங்கப்பட வேண்டி இருக்கின்றது.
பாதுகாப்பிற்கு என்ன செய்ய வேண்டும்? முகமூடி, கண்ணாடி மற்றும் நனைந்த துணியால் மூக்கு வாய்களை மூடிக்கொள்வது கொஞ்சம் பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. சில நாடுகளில் இந்த வகை கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள் உண்டு. நிறைவாக, கண்ணீர் வாயு அல்லது உண்மையில் விஞ்ஞானத்தின் ஒரு கடுமையான பகுதி. அது போராட்டங்களை மட்டுமே அல்ல, மனித உடலின் இயல்புகளையும் சோதிக்கின்றது. அதை நம்மை வலியில் ஆழ்த்துகின்றது. ஆனால் சில சமயங்களில் சமூக கட்டுப்பாட்டிற்காக பயன்படும் ஒரு ஆயுதமாகவும் தேவைப்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.